வேலையா இருப்பாங்க ஐயா.
வேற வேலை ஏதாவது இருந்திருக்கலாம். 10 பத்தாயிடுச்சு. அப்புறம் பார்த்தேன்னு அப்படியே நான் போட்டு அப்புறம் வேற பார்த்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த எய்ட்ஸ் நோய் குணமாக்குறதை பற்றி, எய்ட்ஸ் நோய் குணமாக்குறது 11ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா எய்ட்ஸ் நோயே அது குணமாகும். 11ஆம் பக்கம்.
ஐயா.
11ஆம் பக்கம் ஏன் சொல்லுங்க.
ஐயா, நீர் மருத்துவத்துல எய்ட்ஸ் நோய் குணமாகுமா ஆகாதுங்களா ஐயா?
அதுதான் 11ஆம் பக்கம்.
11ஆம் பக்கம். எய்ட்ஸ்.
அதாவது உடல்நலம் என்ற நிலையில கீழே பார்த்தீங்கன்னா உடல்நலம் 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 என்ற தலைப்பில் இந்த 13ஆம் பக்கத்தை பார்த்தீங்கன்னா 12 13 இந்த இடத்துல பாருங்க, மன்னிக்கு 14 14 இந்த மேலே பார்த்தீங்கன்னா 14ஆம் பக்கம் மேல் பாருங்க, 14 வந்துருச்சா?
உடல். ம். ம்.
ம்.
வந்து.
அந்த உடல்நலத்தில் அப்படியே தொடங்கிட்டு வந்து அப்படியே வரும். 13 14 படிச்சீங்கன்னா 13ஆம் பக்கம் உடல்நலம் என்ற தலைப்பில் அப்படியே படிங்க. கீழே பாருங்க, 13ல உடல்நலம் என்ற தலைப்பில் 11 14 எழுத்து.
11 வேலை 14 உடல்நலம் என்ற தலைப்பு படிச்சுட்டு வந்தீங்கன்னா 13 14. ம் ம் அப்படி படிங்க. 13 14 இருக்கா? 13 14.
சவுண்டா இருக்குங்க ஐயா. சவுண்டு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆக போதுங்க ஐயா.
யாருது? சரி. உடல்நலம் தலைப்பு எடுத்துக்கொண்டு நீர் உணவு முறை என்ற வைத்தியம் நீ திருக்குறள் திருவள்ளுவரால் பரிந்துரைக்கப்பட்டது. உடல்நலம் என்ற தலைப்பில் எடுத்துக்கொண்டால் இந்த நீர் உணவு முறை என்ற வைத்தியம் திருக்குறளில் திருவள்ளுவரால் பரிந்துரை செய்யப்பட்டது. சிறந்த முறை. நமது உடலில் உள்ளே சேர்ந்து விட்ட பழைய மருந்துகளை வேற எந்த வைத்தியத்தாலும் வெளியே எடுக்க முடியாது. மருந்தினால் மருந்தை வெளியே எடுக்க முடியாது. இந்த எய்ட்ஸ் நோய் கெட்டு போனது காரணம் அவன் சாதாரண உணவு தின்னதுனால தான். சாதாரண உணவை, அதாவது இயற்கைக்கு முரணான உணவை, இயற்கைக்கு முரணான உணவு முறை சாதாரண உணவு பழக்கம். நாம் தின்னு பழகிற மாதிரி அந்த உணவு பழக்கம் தான். இயற்கை, அதாவது இயற்கையால் உண்டாக்கப்பட்ட பழங்கிறது கனி தான், மற்ற எதுவுமே செயற்கை தான். இயற்கையால் உண்டாக்கப்பட்ட பழம் கனி மட்டும்தான். அதுதான் குழந்தைகளுக்கு கொடுத்து வளர்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றது எல்லாம் செயற்கை உணவு தான். தண்ணீரை மட்டும் உணவாக கொண்டதால் பழைய மருந்துகளை என் உடலிலிருந்து நான் வெளியே எடுத்துக்கொண்டு என் உயிரை காப்பாற்றினேன். இதுதான் வந்து வெங்கடேசன் சொல்றது. நான் நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கேன். தண்ணீரை மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டதால் நான் பழைய மருந்துகளை, இந்த பழைய மருந்து எடுக்கிறப்ப உடல் கரைஞ்சி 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 மெல்ல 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 சுத்தமாகி ஒரு 7-8 வருஷத்துக்குள்ள ஒரு சுத்தமாயிடுச்சு. அப்புறம் இடையில விட்டு விட்டு செஞ்சு பார்த்துருக்காரு. எப்படி பார்த்தாலும் ஒரு 6 மாசத்துல சுத்தமாகுன்னு அவரே சொல்றாரு. இதெல்லாம் அவர் கண்டுபிடிக்கிறது 7-8 ஆண்டுகளாக இருக்குது. பல ஆண்டுகள் சிந்திச்சிருக்கிறாரு. சிந்தனை என்பது பல ஆண்டுகள், அது செய்முறை கொண்டு வரக்கு 8 ஆண்டுகள், அது எளிமையாக கொடுக்கறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணி விட கொண்டு வந்திருக்காரு. பல தடவை பல சோதனை பண்ணிட்டு தான் சரி கடைசியில் ஒரு 6 மாதம் போகுதுன்னு அவர் முடிவு பண்ணியிருக்காரு. இதெல்லாம் பல ஆண்டுகளாக இருக்கு. இதெல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து இருந்து வந்ததை அதை அப்படியே ஒழுங்குபடுத்தியிருக்காரு. தண்ணீரை மட்டும் உணவை உட்கொண்டதால் பழைய மருந்துகளை என் உடலில் இருந்து வெளியே எடுத்து என் உயிரை நான் 7 வருடங்களுக்கு முன்பு காப்பாற்றி கொண்டேன். இல்லாட்டா போய் சேர்ந்திருப்பேங்கிறாரு. அந்த பயிற்சி முடியறதுக்கு முன்னாடி நான் இதை கண்டுபிடிச்சி வரல அப்படின்னா நான் என்னை கொண்டு இருக்கோம் மருந்து மாத்திரைகள். இப்போ மருந்து மாத்திரைகள் மனிதனை கொலை செய்யும். அந்த நன்றி உணர்ச்சியின் காரணமாக நான் இதை இந்த உலகத்திற்கே, இந்த பழைய முறையை மறுபடியும் தெரிவிக்க விரும்பி இந்த புத்தகத்தை எழுதுகின்றேன். மேற்கொண்டு விவரங்கள் அடுத்து வரும் அத்தியாயங்கள் தெரிவிக்கப்படும் அப்படின்னு போட்டாரு. இம்முறையில் நம்மளுடைய ரத்தம் அது அடையக்கூடிய மிக அதிக அடர்த்தியை மேக்சிமம் டென்சிட்டி, அதாவது அதிக அடர்த்தியை பெற்று விடுவதால் எந்த நோயும் இதற்கும் சக்தி உடையதாகிறது. என் டாக்டர் நண்பர்களிடம், அவருக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, என் டாக்டர் நண்பர்களிடம் எய்ட்ஸ் நோயாளிகளை என்னிடம் அனுப்பும்படி இந்த யோக முறையினால் அவர்களை குணப்படுத்த நான் முயற்சிக்கிறேன் என்று நான் கூறினேன். அவர்களும் ஒத்துழைக்க சம்மதித்துள்ளார்கள். இயற்கையோடு இயைந்த வாழ்வு இந்த நீருணவு முறை என்பதை என் 7 வருட அனுபவத்தில் 100 முறைக்கு மேல் சரிபார்க்கப்பட்ட என் சொந்த ஆராய்ச்சிகள் நிரூபிக்கின்றன. வேண்டுமென்றே நான் பல வகை ஆகாரங்கள், அது ஆகாரம் திங்கிற பாருங்கிற தொப்பையாட்ட வைத்த போட்டிருக்காங்க பாருங்க.
ம்.
இப்போ திங்கிறவங்க பூரா ஆகாரம் தான் திங்கிறாங்க, ஆரோக்கியத்தை திங்கிறது இல்லை.
ஆ. ஆ.
ஆகாரம் அது ஆரோக்கியத்தை தின்னா பரவாயில்ல, ஆகாரம் ஆகாரம் திங்கிறவங்க, ஆகாரம் திங்கிறவங்களுக்கு எய்ட்ஸ் நோய் வரும்.
ஆமா.
அவ்வளோதான். இப்போ எய்ட்ஸ் நோய் வரலைன்னா வேற நோய் வரும். அவன் தொப்பையா இருந்து சாதாரண உணவு திங்கிறவன் அவன் அந்த பூமிக்கு லாய்க்கு இல்லாதவன். தொந்தி இருக்கிற ஆணோ பெண்களும் அவங்க அவ்வளோதான்.
ம்.
தொந்தி இருக்கிற ஆணோ பெண்களும் அவங்க அடுக்கி சாக வேணும்.
அவ்வளோதாங்க ஐயா.
அது யாராக இருந்தால் தான் என்ன.
ம்.
அவங்க
கண்டிப்பாங்க ஐயா.
அது தொந்தி இருந்து தொப்பை இருந்து சாதாரண உணவு தாங்கிறவன் அவன் வயிறு கெட்டு போய் மழை மாரி உடம்பு பூரா மலமாக தான் இருக்கும். இதுல இழைச்சிரு
சுத்தமா இருக்கும்.
மலமாக தான் இருக்கும்.
அவங்க நாத்தம் அடிக்குங்க ஐயா. வேர்வை நாத்தம், மலம் நாத்தம், உடல் வயிறு கெட்டு போறது.
ம் ம். இப்படி வந்து பல வருஷமா உள்ள வச்சிருப்பாங்க. பல வருஷமா அவங்க மலத்தை தான் உள்ள வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இழைச்சிருந்தும் இருப்பாங்க, பெருத்திருந்தும் இருப்பாங்க. இழைச்சி போய் கெட்டி போய் கிடப்பாங்க. இழைச்சி போய் இறுகி போய் அவனும் இழைச்சி போய் நாரி போய் நாக்க நீட்டினாவே தெரிஞ்சு போயிடும்.
ம்.
நாக்கு நீட்டினா வெள்ளை வெள்ளையே இருந்துக்கு, நாக்க வெள்ளையா இருக்கும், மஞ்சளா இருக்கும், வெள்ளையா இருக்கும், சகிக்கவே முடியாது.
ம்.
சரி, அது இளம் வெளிர் சிவப்பா இருக்கணும். இளம் வெளிர் சிவப்பா இருக்கணும். அதுதான். ம். 100 முறைக்கு மேல் நான் சரிபார்க்கப்பட்ட என் சொந்த ஆராய்ச்சிகள் நிரூபிக்கின்றன. வேண்டுமென்றே நான் பல வகை ஆகாரங்கள், பல வகை ஆகாரம் இதில் புரிஞ்சிக்க வேண்டியதுதான். உண்டு பார்த்து அவற்றை உண்டு பார்த்து, அவற்றை உண்டு பார்த்து மாறிவிட்ட என் உடல், அதாவது அந்த உண்டு பார்க்கிறப்ப அந்த உடல் மாறி போகுது.
ஆ. ம். ம். மாறி போச்சு. ம்.
மாறி போச்சு. மாறிவிட்ட என் உடல் பல வகைகளில் தள்ளுவதை, இந்த உடம்பு வந்து பல வகையில் தள்ளுது. ஏன்டா இதை போட்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு பல வகையில் சித்திரவதை பண்ணி அது வெளியேற்ற பார்க்குது.
ம்.
தள்ளுவதை பல முறை சரிபார்த்தவன், பல முறை தின்னு பார்த்துட்டு பல முறை அது கெடுதல் பண்ணுது. பல முறை தின்னு அது பல முறை கெடுதல் பண்ணு, தள்ளுது, வெளி தள்ளுது. போடா வேண்டாம் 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 எனக்கு வேண்டாம்னு சொன்னாலும் கூட இவன் திணிச்சு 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 பார்க்குறான்.
ஏதோ ஏதோ காரணத்துக்காக திணிச்சு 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 பார்க்குறான் நண்பன். எத்தனையோ ஒரு கோடி காரணங்களை திங்கிறாங்க. அப்புறம் அதை ஏற்று ஏற்று பார்க்குது. அதை ஏற்று ஏற்று பார்க்குறப்ப அவனை வந்து வயிறு பெருக்க வச்சிருது. வயிறு பெருக்க வச்சு தொந்தி பெருக்க வச்சு அவனை அப்படியே முதல் முதல்ல வயிறு பெருக்க வச்சிடும்.
ம்.
வயிறு பெருச்சு அப்புறம் அப்படியே பெருகி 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 அப்புறம் மெல்ல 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 எல்லாம் கொழுப்பு ஏறி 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 கொடூர நோய்கள் உண்டாக்கி அவனை கொலை செய்யும். உடம்ப முதல் நார வச்சிடும், உள்ள போகிற அழுக வச்சிடும். அழுக வச்சுட்டு அவனை கொலை செய்யும்.
ம்.
அந்த மலமாக மாற்றி கொழுப்பாக மாற்றி, கொழுப்பாக தான் மாறும். சாப்பிட்ற மாவு சத்து பூரா கொழுப்பாக மாறி.
60 வயசுக்கு மேல அந்த பிரச்சனைய காட்டுது இல்லங்கய்யா?
60 வயசு ஆயிது அது எல்லாம் கிடையாது. 10 வயசு 12 வயசுல காட்டிடும்.
ம்.
10 வயசுல அங்கே 60 வயசா, 10 வயசு 12 வயசு எல்லாம் மூக்கு சளி ஒழுதுட்டு இருந்தாவே அது கெட்டு போச்சுன்னு அர்த்தம். மூக்குல சளி ஒழுதுட்டு இருந்தாவே
கெட்டு போச்சு. ரத்தம் கெட்டு போச்சு.
அது குழந்தைகள் 3 வயசு குழந்தை மூக்கில் ஒழுகிட்டு இருக்குது, அதெல்லாம் அப்பவே கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு. ம்.
ஆமாம், உடல் கெட்டு போச்சு அவ்வளோ. அதான் பல்லு விளக்குனவே அந்த குழந்தை கெட்டு போயிட்டு இருக்குது, சாக போகுதுன்னு அர்த்தம். மனித உடல் மனிதன் முறைப்படி சுத்தப்படுத்தப்பட்ட பின்பு விண்வெளி சக்தி பெற்று வாழ ஆரம்பிக்கிறது. தான் பெற்ற உயர்வான நிலையிலிருந்து கீழே இறங்க அது விரும்பவில்லை. 3 வேளை சாதாரண உணவு உண்டு மறுநாள் எனக்கு சளி பிடித்து விட்டது. 3 வேளை சாதாரண உணவு, அதாவது 3 வேளை சாதாரண உணவு பலகாரம் சாப்பிட்ட உடனே, சாதாரண உணவு தின்ன உடனே மறுநாள் எனக்கு என்ன பிடித்து விட்டு சளி பிடித்து விட்டது.
ஆ.
மறுபடியும் படிப்படியாக மறுபடியும் படிப்படியாக உணவை குறைச்சி மறுபடியும் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக உணவு குறைச்சிட்டு வந்து உள்ளே சேர்ந்து விஷத்தை அதை சுற்றி இருந்த அது சேர்ந்து விட்ட விஷத்தையும் சுற்றி இருந்த நீரும் இந்த சோத்தோடு சேர்ந்து நீரும் சேர்ந்துக்கும், சேர்ந்து அது வெளியே போகாமல் பார்த்துக்கும்.
ஆ. மறுபடியும் கொறச்சு. ம். நீரையும். ம்.
நல்லது கெட்ட போய் நல்லது செய்ய போய் அது கெட்டதாக மாறி அப்படியே விஷ நீராக நிற்கும்.
ம். ம்.
தண்ணியும் சேர்ந்து கெட்டு போயிடும், தண்ணியும் சேர்ந்து கெட்டு போயிடும்.
கெட்டு போது.
அது பார்த்தா போலி எடை இருக்கும்.
ம்.
அத்தனை வெறுத்த நாத்தம் பிடிச்ச தண்ணீர், கெட்டு போன தண்ணீர்.
ம்.
அது தேவையில்லாமல் எடை வச்சுட்டு அந்த எடை தேவையில்லாமல் எடை இருக்கும்.
ம். ம்.
வெறும் தண்ணி தான் பூரா அழுகி போய் நாறி போய் பொத பொதன்னு இருக்கு. கெட்டு போன தண்ணி குடிக்க முடியாதுங்கிற மாதிரி கெட்டு போன நீர், அவ்வளவுதான்.
உள்ளதாங்கய்யா அவ்ளோ நாத்தமும்.
பயங்கர வாடை அடிக்கும், அவ்வளோ நாள். அது அப்படி அழுகி போன தண்ணி இப்போ துர்வாடை அடிக்கும். அழுகி போன தண்ணி சாக்கடை தான் தடிக்குது இல்லை, அதே தான். நல்ல தண்ணி நல்ல தண்ணி தானே சாக்கடை தண்ணியாக மாறுது. பல வகையான பொருளோடு சேர்ந்துக்கிறப்ப நல்ல தண்ணி தான். இப்போ நல்ல வீட்டிலேருந்து போகிற தண்ணி கழுவுறப்ப நல்ல தண்ணி, அப்புறம் அப்படி கெட்டு போச்சுன்னா அப்படி கலந்து போய் என்ன ஆகுது, எல்லாம் நாறி போகுது. நாற்றம் கொஞ்சம் நாத்தமாக அடிக்கிறது. அதே தான் சாக்கடை என்ன சாக்கடையில் என்ன நடக்குதோ அதே வயிற்றில் நடக்குது, அதே தான், வேறு எந்த மாற்றமும் கிடையாது.
ஐயா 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 காய்கறி தாங்க ஐயா ஈவினிங்ல ஒரு வேள சாப்பிட்றேங்கய்யா. தண்ணியே குடிச்சின்னு வரேங்க. ஆனா மோஷனே ஒரு ஒரு 10 நாள் அதுவே வரவே மாட்டுதுங்க. இனிமா குடுத்தா தான் வருதுங்கய்யா.
ம் சரி சரி, பண்ணு பண்ணு, வந்தால் வந்துட்டு போகட்டும். ம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்
இல்ல அதுவா வரலங்கய்யா. இனிமா குடுத்தா தான் வருதுங்கய்யா.
ம் உடல் எடை கரைஞ்சிருக்குமே.
ஆ கொறஞ்சிருக்குங்கய்யா 2 கிலோ.
2 கிலோ குறைஞ்சிருக்கா?
ஆமாங்கய்யா.
சரி, 2 கிலோ குறைஞ்சிருக்குது. சரி. மனித உடல் முறைப்படி சுத்தப்படுத்தப்பட்ட பின்பு விவிட சக்தி பெற்று வாழ ஆரம்பிக்கிறது. நான் பெற்ற உயர்வான நிலையிலிருந்து கீழே இறங்க அது விரும்புவதில்லை. 3 வேளை சாதாரண உணவு உண்டு பார்த்து மறுநாள் எனக்கு சளிப்பிடித்து விட்டது. மறுபடியும் படிப்படியாக உணவை குறைத்து உள்ளே சேர்ந்த விஷத்தை அதை சுற்றியிருந்த நீரையும் பல நாட்களில் வெளியேறி உடலை பழைய சுத்தமான நிலைக்கு கொண்டு வந்து இருக்கிறேன். இதை பலமுறை நான் செய்து பார்த்திருக்கிறேன். ஒரு புதிய கருத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு முன்னால் அதை பலமுறை நான் சரிபார்த்து பிறகு சொல்லிக் கொடுப்பது ஒரு முறையான ஆசிரியருடன் கடமை என்பதை நான் அவ்வாறு செய்தேன். பரிணாம சித்தாந்தத்தின்படி என் உடல் அடைந்துள்ள நிலை மேலானது, நிலையானது, இயற்கையானது என்பதோடு யோக முறை பரிணாம முன்னேற்றத்தை வேகப்படுத்துகிறது என்பதையும் என் அனுபவத்தால் கூறுகிறேன். என்ன மாதிரி சொல்றாரு பாருங்க. இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு பார்த்துருக்கிறேன்.
ஆமாங்கய்யா.
அப்ப பரிணாம சித்தாந்தத்தின்படி என் உடல் அடைந்துள்ள நிலை மேலானது. நீங்க குடல் சுத்தம் பண்ணிச்சுன்னா அந்த வாந்தி வர்ற நீங்க பேசாம பயிற்சியில் சேர்ந்துக்க வேண்டியதுதான், பணம் கட்டிட்டு சேர்ந்துக்க வேண்டியதுதானே.
ம். ஆமாங்கய்யா. சாருக்கிட்ட கேட்டேங்கய்யா. அவர் பென்ஷன் தான் வாங்குறாரு. 20,000மான்றாருங்கய்யா அவரு. கேட்டேன்.
கட்டிட்டு சேருங்க, அப்பதான் அது செய்ய முடியும்.
ம்.
ம். 20,000 2 லட்சம் செலவாகும்.
ஆமாங்கய்யா.
ம்.
அது ஒன்ஸ் இறங்குனா அது நம்ம ரெகுலரா பணம் மாசம் கட்டணும். மாசம் மாசம் கட்டணும் இல்லைங்கய்யா?
ஆமா, 10 மாசம் கட்டணும்.
10 மாசத்துக்கு கட்டணுங்கய்யா. அது கஷ்டம்தாங்கய்யா.
ம்.
ஒரு மாசத்துக்கே அந்த நாராயண திட்டுறாரு.
அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் நன்கொடை கொடுத்துட்டு கவனிச்சுட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் ப்ராஜெக்ட் வரைக்கும் செய்ய முடியாது, செய்யக்கூடாது.
ம்.
நீங்கள் கேள்வியும் கேட்க முடியாது. ஏன்னா சொல்லி தர மாட்டேன். சிஸ்டத்தை மாற்ற முடியாது. இயற்கைக்கு மாறாக நான் செய்ய முடியாது. நீங்கள் நன்கொடை கொடுத்துட்டு ஒரு 5,000 மாதம் மாதம் ஒரு 5,000 4,000 3,000 நான் என்ன கொடுக்குறீங்களோ அது கொடுத்துட்டு கவனிச்சுட்டே இருக்க வேண்டியதுதான். எப்போ பணம் வருதோ அப்போ நீங்கள் செஞ்சுக்கோ. அப்போ தான் செய்ய முடியும்.
ப்ராஜெக்ட்.
ம். இல்லாட்ட செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அது யாரும் செய்ய மாட்டாங்க.
உங்ககிட்ட வந்ததுலேருந்து ஒரு வேளை காய் மட்டும் சாப்பிட்டுன்னு இருக்குங்கய்யா.
இல்லை, அதுக்கெல்லாம் பதில் அதெல்லாம் பதில் நான் சொல்லிட்டேனே, எல்லாத்துக்கும் சொல்லியாச்சே, பல ஆயிரம் முறை சொல்லியாச்சே, எல்லா வகுப்புலையும் சொல்லியாச்சு.
அது ஆமாங்கய்யா.
அது பணம் கட்டி சேருங்கன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேலே என்ன சொல்லட்டும்?
ஆமா, ஆமாங்கய்யா.
அப்போ நீங்கள் தான் தயார் பண்ணிக்கணும். நீங்கள் தான்
ஆ சரிங்கய்யா, சரிங்கய்யா.
இதை தானே சொல்ல முடியும்.
ஆமா, ஆமாங்கய்யா.
அப்படி பண்ணோம்னா நம்ம வெவ்வேறு மாதிரி கொண்டுட்டு போகலாம், வெவ்வேறு மாதிரி கொண்டுட்டு போகலாம்.
ஆ, ஆ, ஆ.
இல்லை அப்படின்னா நீங்களே துணிச்சலாக செய்யலாம், நீங்களே துணிச்சலாக செய்யலாம். எல்லாம் எல்லாம் வெளிப்படையாக பேசியாச்சுல எல்லாமே.
எல்லாமே வெளிப்படையா பேசியாச்சு, எல்லாமே செஞ்சு பார்த்தாச்சு, எல்லாமே சொல்லியாச்சு.
ம்.
இதுல என்ன மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. இது இது பதிவாயிட்டு இருக்கு. நீங்க கேட்ட கேள்வி பதிவாயிருக்கு. இது இப்ப அடுத்த வீடியோல வரப்போகுது. சரியா? இது நீங்க கேட்கறது நல்லது, நான் சொல்றது நல்லது.
ஆமாங்க ஐயா.
அப்பதான் அவங்க தெளிவா மாணவரும் சேருவாங்க. இதை வந்து முதல்ல ஆலோசனை பண்ணிக்கணும். அதுக்கு தான் ஒரு மாசம்.
புரிதல் இருக்கு.
ஆமா, இப்ப நீங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் ஆக போகுது இல்ல?
ஆமாங்க ஐயா. 1ஆம் தேதி சேர்ந்தங்க ஐயா.
ஆ ஆ இன்னைக்கு 22, நீ 8 நாள் கேளுங்க. அதுக்கப்புறம் ஒரு 5000 நன்கொடை கொடுத்து நீங்க உள்ள இருந்துகிட்டே இருங்க.
ஆமாங்க.
பிறருக்கு நீங்க கேள்வி கேட்டே இருங்க. ஆமா அப்படித்தான் நீங்க சொல்லிடுங்க, என்னால முடியாது, நான் பணம் கட்ட முடியல, நான் நன்கொடை கொடுத்து நான் இப்ப இருந்துட்டே இருக்கேன்னு சொல்லிருங்க. வேலை முடிஞ்சு போச்சு. எப்ப நான் பணம் கொடுக்குறேன், அது மாசம் மாசம் ஒரு 5000 நன்கொடை கொடுங்க.
ஆ சரி. ஆ.
5000 நன்கொடை கொடுத்தீங்கன்னா சொல்லி கொடுத்துட்டே இப்ப எல்லாரும் 5000 6000 7000 8000 கொடுக்குறாங்களா, அது கொடுத்துட்டே வாங்க.
சரிங்க ஐயா.
ம்.
ஐயா 3000 கட்டலாங்கய்யா?
அது உங்க பிரியம்,
சரிங்கய்யா, சரிங்க.
அது உங்க பிரியம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தாராளம் 3000 கட்டலாம். நான் சொல்லி இன்னைக்கு 3000 கட்டி போட்டீங்கன்னா சொல்லி 3000 நன்கொடை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்ற மாதிரி உங்களையும் சொல்லிடுவேன்.
சரிங்கய்யா, சரிங்க.
கவனிங்க. எப்போ நான் பணம் இருக்குது ஐயப்பா, நீங்கள் பணம் இருக்கிறது சேர்ந்துக்குங்க.
ஏ டி.
அப்போ பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண இப்போ நீங்கள் புற்றுநோய் வந்துட்டு என்ன பண்ண போறீங்க? சரி, உங்கள் வீட்டுக்காரருக்கு நோய் வந்து என்ன பண்ண போறாரு?
ம், ம்.
பணத்தை கட்டிடுவார்ல.
ம்.
உங்கள் வீட்டுக்காருக்கு நோய் வந்து என்ன பண்ணுவார்? நோய் வரத்தானே போகுது. சாதாரண உணவு திங்கிறவர் தானே.
ஆமாம், ஆமாங்கய்யா.
அப்புறம் நோய் வரத்தானே போகுது.
அவர் இது சொல்றதுல ஏத்துக்க மாட்டாருங்கய்யா.
அதை பற்றி பிரச்சனை இல்லை. நோய் வரத்தானே போகுது. அப்போ தெரியுமில்ல, ஐயா உனக்கு நோய் வந்தால் செலவு பண்ணுறீல, எனக்கு ஏன் செலவு நீங்க தான் கேட்கணும்.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
ம். அப்ப அவருக்கு எதுக்கு நீ உதவி செய்யணுங்கிற கேள்வி வருதே இல்லையா? எதுக்காக நீ வாழ்ற? இந்த கேள்வி வந்தாகணும். சொல்லி கருத்தை நீங்க வந்து அது இந்த இந்த கருத்தை நீங்க அந்த கருத்தை எதிர்க்கணும்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவு இருக்கணும். அந்த அளவுக்கு
அறிவு இருக்கணுங்கய்யா.
ஒருத்தர் கருத்து பேசுறாங்கன்னா அந்த கருத்துக்கு வலுவான காரணங்களை சொன்னா தான் ஆகும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெண்கள் மாட்ட போறாங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா?
ம். ஆமாங்கய்யா.
ஆமா, அது கரெக்டாக தான் வருது. ஒன்றும் இல்லை, இந்த புத்தகத்தை உங்களுக்கு அனுப்பி வைக்க சொல்லி அந்த ஒரு அவர் நண்பர்கிட்ட சொன்னேன். அவர் இன்னும் நான் அனுப்ப 10 நாள் ஆச்சு இல்லை, இன்னும் புத்தகம் அனுப்புமா இருக்குன்னு. அப்புறம் அந்த ஆள் எப்பேற்பட்ட ஆளா இருப்பார். ஒரு புத்தகத்தை
10 புக்குக்கு ரூ. 410 கேட்குறாங்களாங்க ஐயா, 10 புக்கு அனுப்ப.
அது நேரில் போய் வாங்கிக்க வேண்டியதா நீங்க?
நேர்ல ரொம்ப தூரங்க ஐயா. 50 கிலோமீட்டருங்க ஐயா எங்க வீட்டுக்கிட்ட இருந்து அவங்க.
ஏங்க 10 புத்தகத்துக்கு 450 ரூபாய்னா 100 ரூபாய்னா 10 புத்தகமே 100 ரூபாய்க்கு தான் அனுப்புறேன் எஸ்டி கூரியரில்.
ஆ 10 புத்தகம் அதான் சரியா கேட்டு அனுப்புங்க ஐயான்னேன். 10 புத்தகமே ரூ. 100 இது ரூ. 450ங்க. நீங்க இங்க வந்தா போட்டு வாங்கிக்கங்கன்னா, 10 புக்குக்கு ஏன் அவ்வளோ ரூபா செலவு பண்ணணும் அப்படின்னு கேட்டேங்க ஐயா.
ஆ
வேற எங்கன்னா பார்த்துட்டு சொல்றேன்னாருங்க ஐயா அவரு.
எஸ்டி கூரியரில் 10 புத்தகத்துக்கு 100 ரூபா தான் வரும். டிடிசி கூரியரில் 10 புத்தகத்துக்கு 100 ரூபா தான் வரும்.
அவரு அந்த
அவ்வளோலாம் கிடையாதுங்க. அவ்வளோலாம் கிடையாது. அவ்வளோலாம் கிடையாது.
410 ரூபான்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அது தப்புங்க ஐயா. 10 புக்குக்கு போய் 410 ரூபாய் எப்படிங்க ஐயா வரும் அப்படின்னு கேட்டேன்.
வரவே வராதுங்க. வரவே வராது. நீங்க எஸ்டி கூரியில போய் கேளுங்க. நீங்க போய் உள்ளூர்ல எஸ்டி கூரியில போய் கேளுங்க. உங்க ஊருக்கு கூரியர் இருக்கா இல்லையா?
நாங்க இருக்கிறது வில்லேஜ்ல இருக்கோங்க ஐயா. அது நான் சொன்னேன் அவரு நீங்க கேட்டு நீங்க சிட்டில இருக்கிறீங்க ஐயா.
நீங்க வில்லேஜ்ல போய் கேளுங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க. நீங்க இருக்கிறது பக்கத்தால, எங்க பக்கத்தால இவ்வளவு கருவி இருக்கு, மிஷின் வச்சு பக்க என்ன வில்லேஜ் நீங்க?
இது வல்லக்கோட்டை வில்லேஜுங்க ஐயா.
அங்க போய் கேளுங்க. அந்த வில்லேஜ்ல எங்க கூரியர் இருக்குன்னு கேளுங்க.
எங்களுக்கு வந்து ஸ்ரீபெரும்புதூர் போனோங்க ஐயா. ஒரு 15 கிலோமீட்டர்ல போனாதான் அது எஸ்பி கொரியர் எல்லாமே அங்க இருக்குங்க ஐயா.
அங்க போய் கேளுங்க. அங்க போய் கேளுங்க. 15 கிலோமீட்டர் போறது எவ்வளவு நேரம் ஆகும்?
அது பஸ்ஸு பிடிச்சி தான் போகணும். அது டைமுக்கு வருங்க ஐயா பஸ்ஸு. அதை பஸ்ஸை பிடிச்சி போய் போய் ரிட்டர்ன் வரணும்.
அது போய் கேளு. அங்க நின்று ஃபோன் நம்பர் கேளுங்க. எஸ்டி கூரியர் எஸ்டி உங்க ஊர் பேர் ஸ்ரீபெரும்புதூர் எஸ்டி கூரியர்னு போட்டு ஃபோன் நம்பர் கிடைக்குது.
ஆ.
ஃபோன் நம்பர் கேட்டு இந்த மாதிரி 10 ஒரு புத்தகம் வந்து 250 கிராம் இருக்குது, 10 புத்தகம் என்ன பண்ணு அவன் சொல்லிட்டு போறான்.
நான் சொன்னேன் இவர் அங்கேருந்து தாங்க ஐயா போடணும். நான் அங்கே கேட்டு கூப்பிட்றேன். அவர் அந்த இது பேர் என்னதுங்க ஐயா, அந்த ஆம்புலன்ஸ் ஓடுறதுனால டைமே லீவ் இல்லை லீவ் இல்லைன்னு சொன்னாருங்க ஐயா.
இப்போ தெண்டம் அவருக்கு அனுப்பிச்சதே தெண்டம் ஆகி போச்சு, தண்டம் ஆகி போச்சு.
ஆ அமுச்சு விட்றேன்னாரு இந்த வாரத்துக்குள்ள.
அதனால அவருக்கு அனுப்பிச்சதே தண்டம் தான். இப்போ அவருக்கு அப்போ எந்த பிரயோஜனமும் இல்லை.
ஆமாம்.
எவ்வளோ சிக்கலாக இருக்குது பாருங்க. ஆர்வ கோளாறுல அனுப்புறது இப்போ என்ன, இப்போ இனிமேல் யாருக்கும் அனுப்பக்கூடாதுன்னு தெரிஞ்சு போயிடும். 50 புத்தகம் அனுப்பிச்சிருக்கணுங்க. அது எப்போ இருந்தாலும் பண்ணுறது, இப்படியே போயிட்டே இருந்தாலும் எப்போ அனுப்புறது? அப்படி அவர் போகவும் முடியாது. அவரும் ஒரு ஆர்வ கோளாறாக தெரியுது. அதாவது இந்த ஆர்வ கோளாறு இப்போ உங்களுக்கே ஆர்வம் இருக்குது, உங்களுக்கு வந்து சேர மாட்டேங்குது. அந்த ஆர்வ கோளாறு அவன் அந்த வேலை வாய்ப்பு இருக்கிறப்ப வாங்கியிருக்கவே கூடாது.
ஆ ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ஒரு புத்தகம் அனுப்புறதுக்கு
இல்லைங்க ஐயா, அவர் நிறைய முயற்சி பண்ணுறாருங்க அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்க கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லி சொல்லி நான் வைக்கிறேம்மா. அது யாரோ டாக்டர்கிட்ட சொன்னால ரஜினிகாந்தை கூட போய் பார்த்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் போனேன் மேடம், அவர்கிட்ட அந்த புக்கை கொடுத்துடணுன்னு போனேன், கொடுக்க முடியல அப்படின்னாரு.
ஆ ம் ம்
சொன்னாருங்க ஐயா. பார்ப்போங்க ஐயா.
காரியம் நடக்கலையே. ஏங்க ஒரு புத்தகம் கொடுக்கறதுக்கு இவ்வளவு முக்கு முக்குனாரு. இந்த என்ன பண்ண போறாரு? உங்களுக்கு எதாவது புத்தகம் தேவை யாராவது கேட்கறாங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னு கேட்கறாங்களா? எப்ப இருக்கு?
புத்தகம் கேட்டிருக்காங்க ஐயா.
ம்.
நேற்று 2 புத்தகம் கேட்டிருக்காங்க ஒருத்தர்.
அப்படியாவது ஒரு அறிமுகமாகும்ல. ஆ.
ஆ 2 புத்தகம் கேட்டிருக்காரு ஒரு ஐயா, நேற்று வந்து கேட்டாரு. நான் சொல்லி ஏன்
ஓ, சரி, ஒன்றும் வேண்டாங்க. இப்போ அந்த அந்த ஆண்டு புத்தகம் இருக்கட்டும், நான் வேணா கூரியரில் அனுப்புகிறேன். ஆ, நீங்கள் 3000 நீங்கள் கட்டி விடுங்க, நான் வேணா நேரடியாக அனுப்புகிறேன் உங்களுக்கு.
ம். எதுக்குங்க ஐயா 3000 கட்டணும்?
10 புத்தகத்துக்கு நீங்கள் புத்தகத்தை வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க.
வித்துட்டு நான் கொடுக்குறேங்க ஐயா. நான் அப்போ மொத்தமாக கொடுக்க முடியாதுங்க ஐயா. வித்தாதானேங்க ஐயா கொடுக்க முடியும்.
நான் உங்களுக்கு அதாங்க, நீங்கள் 3000 கட்டுங்க.
நான் 2 புத்தகம் இப்போ 2 புத்தகம் கேட்டிருக்காங்க ஐயா.
இந்த
நேற்று ஏன் புத்தகத்தை எடுத்துன்னு போய் காட்டி காட்டி 2 பேரை வாங்க வச்சேங்க ஐயா. நான் கொடுக்குறேங்க அப்படின்னேன்.
இல்லை இல்லை, இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு புத்தகம் வேணும், நான் வந்து இப்போ அப்போ அந்த அந்த தியாகம் பண்ணுறதை உங்களுக்கு அனுப்புகிறேன்.
சரின்னாங்க ஐயா.
நீங்கள் புத்தகத்தை நீங்களே வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ, அனுப்புறேங்க ஐயா. நீங்க வித்துட்டா வித்துட்டா அந்த புக்கில் இருக்கிற காசே வித்துடுறேங்க ஐயா.
புத்தகத்தை
கொரியர் காசுலான்னா நாங்கள் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா காசு வாங்கினா அவங்க எங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க ஐயா. புத்தகத்தில் எவ்வளோ காசு இருக்குதோ அதை வேணா விற்கிற மாதிரினா நான் சொல்கிறேங்க ஐயா.
புத்தகம் புத்தகத்துல புத்தகம் எங்க கூரியர் செலவு யாருங்க கொடுப்பாங்க?
ஆ ஆமாங்க. எங்கங்க அதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டாங்க ஐயா இவங்க.
அப்ப விட்டுருங்க, அப்ப விட்டுருங்க, அது விட்டுருங்க, நீங்க விடுங்க.
ஏன் புக்கு ஆ அப்போ விட்டுறலாங்க ஐயா. அவங்க ஏங்க எக்ஸ்ட்ரா
இல்ல இது வேண்டாம் விடுங்க, வேண்டாம் விடுங்க, இது வேண்டாம். இது இவ்வளவு இவ்வளவு விவாதம் தேவையில்லைங்க ஐயா.
ஆ வானா விட்டுடுங்க ஐயா. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு அந்த தியாகமான பரம்பரை கொடுங்க, இல்லாட்டா விட்டுருங்க.
ஆ ஆமாங்க. நானே இப்போ நீங்க கொடுத்த புக்கே அந்த புத்தகத்து விலையிலேயே பக்கத்து வீட்டுக்காரம்மாக்கு கொரியர் சார்ஜ் ஒரு 300 ரூபாவா கொடுங்கன்னா அவங்க ஒத்துக்கல. சரி அந்த புத்தகத்தில் இருக்கிற ரேட்டே கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்த புக்கை நான் அவங்களுக்கு தாங்க ஐயா கொடுத்தேன். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு புக்கு வாங்கியிருந்தேங்க ஐயா. அதை தான் இப்போ யூஸ் பண்ணுறேங்க ஐயா. அவங்க அதை கொடுன்னு சொன்னோன்னே தான் அப்போ தான் 220 ரூபா கொடுத்தாங்க ஐயா.
இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான நிலை.
அது ஜனங்க மக்கள் அறியாமையில நிறைய இருக்கிறாங்க ஐயா.
அப்ப உங்களால அது முடியாது, அப்ப உங்களால அது முடியாது, விடுங்க. அப்ப உங்ககிட்ட வந்து உங்களால எதுவும் முடியாது, அதோட நிறுத்துங்க.
ஆமா ஆமாங்க ஐயா.
ம். நீங்க வேணா இந்த நன்கொடை கொடுத்துட்டு நீங்க சேருங்க, நீங்க சேர்த்துங்க, அப்புறம் அதை பேசுங்க ஐயா.
சரி.
அது ஆகாதத்தை பேசி பிரயோஜனம் இல்லை. நான் வந்து வலுக்கட்டாயமே தலை, இது வந்து இயற்கைக்கு எதிரானது. இது வந்து தியாக மனப்பான்மை இருக்கிறவங்க செய்ய முடியும்.
ஆமா ஆமாங்க ஐயா. நாங்க இருக்கிறோங்க ஐயா. குடுக்குற வாங்குறவங்க ஒரு மாதிரி கஷ்டம்னாங்கன்னா கஷ்டம் தானுங்க ஐயா. அதனால தாங்க ஐயா நான்
அது நீங்க தான் ஏத்துக்கணும். அந்த அந்த நட்டத்தை நீங்க தான் ஏத்துக்கணும். நீங்களே யாரோ ஒருத்தர் நட்டத்தை ஏத்துக்கு தான் முடியும்.
ஆ
இப்ப நான் எனக்கு எவ்வளவோ நட்டம் ஆகுது, எனக்கு
ஆமா ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
எனக்கு எவ்வளவு நட்டம் ஆகுது.
அது ஐயா நாங்க சம்பாதிக்கிற மாதிரி இருந்தா தெரியாம பண்ணிடலாங்க ஐயா.
ம்.
கணவருடைய கை எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால கேள்விக்கு பதில் சொல்லணும்.
அவர் என்ன அவரும் அரசு ஊழியர் தானே, அவரும் சும்மாவா? அவர் அரசு ஊழியர் தானே.
அவருக்கு ஆமா சண்டைக்கு வந்துருவாருங்க ஐயா அந்த இறைவன். இந்த கிளாஸே ஐயா நான் தெரிஞ்சவர் தான் அப்படின்னோடனே சரி சொல்லிட்டு சொன்னாரு.
ஆ.
இப்போ டாக்டரா போனோம்
என்ன தெரிஞ்சவர்? ஆ.
தெரிஞ்சவரு ஒரு வாட்டி வேணா கட்டுறேன் அப்படின்னு சொன்னாருங்க ஐயா.
ம்.
ஒரு முறை கட்டுறேன், மாசம் மாசம் 20,000 ரூபானா வானான்ட்டாருங்க ஐயா சாரு.
சரி, அதை அப்படியே விட்டுருங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
தெளிவு நான் சொல்லிடுறேன் பாருங்க, நான் சொல்லி வகுப்புல சொல்லிடுறேங்க. அவங்க நான் உங்களை பத்தி சொல்லிடுறேன், எல்லாம் தெளிவுபடுத்திக்கணும் நீங்க.
ஆமாங்க ஐயா.
தெளிவுபடுத்தணும்னு அதே நீங்க அப்புறம் அப்புறம் தெளிவு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்கணும். நீங்க ஏன் தேவையில்லாம கேள்வி கேட்டு நானும் அதை சேர்த்தேன், நான் அதை சொல்லக்கூடாது இல்லையா?
கண்டிப்பாங்க ஐயா.
ஆ?
கண்டிப்பாங்க ஐயா.
நம்ம அதெல்லாம் தப்பு தப்பா இது போய் இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணிட்டே இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க பாட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பாட்டு சும்மா இப்போ நீங்க நன்கொடை கொடுத்தீங்கன்னா கொடுக்காதவங்க கூட கொடுக்க வச்சிடலாம். இப்போ நீங்க நன்கொடை கொடுத்தீங்கன்னா மற்றவங்க சும்மா உட்காந்துருப்பாங்களே, அவங்களையும் கட் பண்ணிடுவேன் நான்.
ம்.
அவங்களையும்
ம்.
நன்கொடை வரந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பையன் இருக்குது, அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு பண்ணலாம், ஏதோ ஒரு நாளைக்கு பண்ணலாம். அவங்களுக்கு பணம் வர்றப்ப செய்யட்டும். இல்லாட்டி நீங்கள் இப்போ நீங்கள் சம்பாரிச்சு தான் கட்டணும். நீங்கள் நீங்கள்
சம்பாரிச்சு. ஆமாங்க ஐயா.
ம் நீங்கள் சம்பாரிச்சு தான் கட்டணும். நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, அதை ஏதோ பண்ண வேண்டியதுதான். நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கிறனால என்ன நன்மை அவங்களுக்கு? அப்படி வருது இல்லையா?
ம்.
கேளுங்க. இப்போ நான் சும்மா நான் மாதிரி இந்த மாதிரி நீங்கள் தான் முயற்சி பண்ணணும்.
ஆமா.
உங்கள் வீட்டுக்காரர் இல்லைன்னா நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். என்ன வழியில் இதெல்லாம் அவங்கவங்க முடிவு வரணும்.
ம்.
அவங்கவங்க
முடிவு எடுக்கணுங்க ஐயா.
அவங்கவுங்க முடிவெடுத்து அவங்க கேட்கணும். அப்போதான் இது வந்து பரவுது. இப்போ நீங்கள் ஒரு மருத்துவர் ஆகணும்னு உங்களை யாரும் ஏற்றுக்குவாங்க? நீங்கள் ஒரு முறையாக சிஸ்டமேட்டிக்காக மருத்துவ ஆய்வு எல்லாம் பண்ணணும்.
எனக்கு ஒரு டவுட்டுங்க ஐயா. ஐயா எனக்கு ஒரு விஷயம் ஐயா, அதை நான் ஷேர் பண்றேங்க ஐயா.
ஆ ஆ
ஒரு இப்போ ஒரு நாங்க நானு நல்லமுத்து இந்த மாதிரி நாலஞ்சு லேடிஸா நீங்க எங்களுக்கு ஒரு 5000 மாசம் தரா மாதிரி தந்துட்டு அதில் எங்களை நல்லா வழி நடத்துனீங்கன்னா எங்களால் முடிஞ்சா இப்படி சேவை செய்வோம் இல்லைங்க ஐயா நாங்கள்.
நன்கொடை தான் பண்ணுவா மருத்துவ. நான் ப்ராஜெக்ட்லாம் கொடுக்க மாட்டேன். நன்கொடை தான் நீ கொடுக்குறது, நன்கொடை அவ்வளவுதான். மற்றபடிக்கு எதுவும் சொல்லித்தர மாட்டேன்.
ம். சரி சரி.
நன்கொடை மட்டும்தான். என்னது?
ஒரு லேடிஸா ஒரு அஞ்சு பேர் ஒரு குரூப் குரூப்பா சேர்ந்து அது மாதிரி விரி
அதெல்லாம் அந்த அந்த சமரசமெல்லாம் அந்த சமரசமே வேண்டாம், விடுங்க.
ஆ.
எதுக்கு சமரசம் பண்றீங்க?
சமரசம் இல்லைங்கய்யா, இது இன்னும் நிறைய பேருக்கு போறதுக்காக நான் கேட்டேங்க ஐயா.
அது அது வரட்டுங்க. அதெல்லாம் நான் பார்த்துட்டேன், அதெல்லாம் பார்த்தாச்சு. 25 வருஷமா பார்த்தாச்சு.
சரி சரிங்கய்யா, சரிங்க. உங்களுக்கு அனுபவம் இருக்குங்க ஐயா.
அவ்வளவுதான். அது என்ன சொல்லிட பண்றது? ம்.
ஆமாங்க ஆமாங்க. இது எனக்கு தோணுச்சுங்க, இந்த மாதிரி ஒரு குரூப்பா டீம் மாதிரி நம்ம எல்லாரும் சேர்ந்து.
அதெல்லாம் அதை யாரும் வரமாட்டாங்க, அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. பார்த்தாச்சு அதெல்லாம்.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
அவ்வளவுதான் அது. அவங்களே இவங்களுக்கு கடைசியில் அவன் கட்டினா சொல்லி தருவேன், இல்லாட்டா அப்படித்தான். நோய் நல்லாகுது இல்ல?
ஆ ஆகுதுங்க ஐயா நிஜமாலுமே.
அப்புறம் நோய் நல்லா இருந்து கட்டித்தானே தீரணும்.
காசு ஹெவியா இருக்குங்க ஐயா. அது எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே சொன்னாங்க ஐயா, அதிகமா கேக்குறாரு ஐயா, நீர் உணவு தானே சொல்றாரு, அது நம்ம வழி நடத்தினாருன்னா நம்ம இன்னும் எல்லாருக்கும் சொல்லலாம் அப்படின்னு.
போய் நீங்களே அந்த புத்தகத்தை நீங்களே கத்துட்டு போக வேண்டியதுதானே. நீங்களே கத்து போ. இது மருத்துவங்க 100 ஆண்டுக்கு செலவில்லை, 100 ஆண்டுக்கு.
ஆமாங்க ஐயா ஆமாங்க ஐயா.
அது அது பார்க்க வேண்டாமா? நோய் வந்துட்டு 10 லட்சம் கட்டுறீங்க ஆஸ்பத்திரியில.
ஆமா, ஜனங்க அதை கட்டிடுவாங்க ஐயா.
அப்புறம் ஏன் இது கட்ட மாட்டீங்க? அந்த கேள்வி வரணும் இல்லையே. நீங்க தான் கேட்கணும். நீங்க தான் எங்க நோய் வந்துட்டு 10 கால் எடுக்கிற. இப்ப நான் இது இது நீங்க ஏன் கேட்கல? அதையே நீங்க தானே கேட்கணும்.
நான் கேட்டேங்க.
ஹாஸ்பிட்டல் போனா 2 லட்ச ரூபாய் குடுக்குறாங்க இல்லங்க ஐயா, கேட்டேங்க ஐயா நானு.
ஆ.
ஐயா ஆன்லைன்ல தான் எடுக்கறாரு, ஒன்னும் செலவும் இல்ல. நமக்கு சொல்லி கொடுத்தாருன்னா நம்ம ஒரு சின்ன அமௌண்ட் 5000 அது மாதிரி மாசம் மாசம் அது மாதிரி கொடுத்து.
அது என்ன 5000? அதை நான் 5 ரூபா கூட இல்லாதவங்களா இருக்காங்களே, அவனுக்கு என்ன பண்றது?
அப்ப ஏழைங்களுக்கெல்லாம் எப்படி போகும்னு கேக்குறாங்க ஐயா.
நீங்க தான் போய் சொல்லிக் கொடுக்கணும். நீங்க தான் போய் ஏழைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏழைகளுக்கு நீங்க தான் கத்துக்கிட்டு போய் சொல்லிக் கொடுங்க. ஏழைகள் தான், நீங்க போய் சொல்லிக் கொடுங்க. யாரு கத்துக்கிறாங்களோ அவங்க தான் போய் சொல்லிக் கொடுக்கணும். யாரு கத்துக்கிறாங்களோ அவங்க தாங்க சொல்லிக் கொடுக்கணும். அதே நான் தான் போய் ஏழைக்கு சொல்லிக் கொடுக்க என்ன இருக்குது?
ஏங்க ஐயா, நீங்களும் சொல்லி கொடுக்கலாமா ஐயா?
போதும் போதும், நீங்க போய் சொல்லிக் கொடுங்க.
எங்களுக்கு ட்ரைன் அப் பண்ணி விடுங்க ஐயா, நாங்க ஏழைங்கள இலவசமா.
அப்ப என்ன அப்ப நீங்க இப்போ அதுக்கு நீங்க மருத்துவத்துக்கு கட்டணம் கட்டி சேருங்க. மருத்துவத்துக்கு கட்டணம் கட்டி 20,000 கட்டி சேருங்க.
ஆமாங்க ஐயா.
அங்க சேர்ந்ததுக்கு ஒரு ஒரு மாதம் செய்யுங்க. அப்புறம் கரெக்டாக பண்ணீங்கன்னா அடுத்த மாதம் பணம் கட்டி சேருங்க. இப்படி செஞ்சா தான் போக முடியும்.
ஒரு முறை
அப்புறம் நீங்க பணத்தெல்லாம் செலவு பண்ணதுக்கு அப்புறம் போய் இலவசமாக சொல்லிக் கொடுங்க.
ஐயா மாசம் மாசம் கட்டணுன்றீங்களா? அதுதாங்க ஐயா யோசிக்கிறோம்.
ஆமா, மாசம் மாசம் தான் கட்டணும். ஒழுங்கா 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 செய்யலைன்னா நீங்க உங்க காசு மிச்சம். ஒழுங்கா செய்யல உங்களுக்கு காசு மிச்சம் அல்லவா?
அதாங்க ஐயா, மாசம் மாசம்னும் போது நல்ல முத்து அம்மா கூட ஃபர்ஸ்ட் டைம் கட்டிட்டா நம்ம ஐயாவோட சேர்ந்து பண்ணினே இருந்தா மாசம் மாசம்ன்றாரேன்னு அவங்களும் யோசிக்கிறாங்க. அதாங்க ஐயா டிஸ்கஸ் பண்ண.
யோசிச்சுட்டே உட்காரட்டுங்க, யோசிச்சுட்டே உட்காரட்டும்.
சரிங்க ஐயா.
அவங்க நண்போட கட்டு அவங்களும் 10 நாள் ஆச்சு இல்லை. ம்.
ஆமாங்க ஐயா. பாப்போங்க ஐயா.
ம். சரி, அப்புறம் மறுபடியும் பேசுவோங்க ஐயா. நன்றி.
நல்லதுங்க ஐயா.